இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டியோட பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா சுதா வராங்க. இங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா வாங்க சம்மந்தி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் வராங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா வாங்க அத்தை வா சீதா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை இருந்துட்டு வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா ஏ விஜயா சம்மந்தி வந்திருக்காங்க கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு அதான் வந்துட்டாங்கல்ல அத்தை, அதுக்கப்புறம் என்ன மறுபடியும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பாட்டிக்கு தான் பயங்கரமாக கோவம் வருது. ஏ விஜயா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இந்த மாதிரி தான் நடந்துக்குவியா? நம்மளுக்காக வீடு தேடி வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி தெரியாதா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனாவோட அம்மா இருந்துட்டு விடுங்கம்மா, நான் ஒன்றும் அது பெருசாக எடுத்துக்கல, விடுங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இதெல்லாம் பழகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவோட அம்மா இப்படி சொன்னதை கேட்டு மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ மீனாவை இருந்துட்டு விடுங்க பாட்டி, நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க, எங்கள் அம்மா வந்து உங்களுக்காக தான் வந்திருக்காங்க, நீங்கள் அவங்கள கூப்பிட்டீங்களா, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா ஏன் அத்தை நின்றுட்டு இருக்கீங்க, உங்களோட கிஃப்ட்டை கொண்டு போய் நீங்கள் பாட்டி கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனாவோட அம்மாவும் சீதாவும் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு அந்த கிஃப்ட்டை கொண்டு போய் கொடுக்குறாங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பயங்கர எரிச்சலோட நின்றுட்டு இருக்காங்க. அந்த மொத்த கோவத்தையும் பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா மேலே கட்டுறாங்க. மீனாவோட அம்மா பாட்டிக்கு கொண்டு போய் அந்த கிஃப்ட்டை கொடுக்கறத பார்த்துட்டு விஜயா இருந்துட்டு பார்த்து அத்தை ரொம்ப வெயிட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நக்கலாக சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா பார்த்து ஒரு முறை முறைக்கும் விஜயா பார்த்தீங்கன்னா வாயை மூடிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவோட அம்மாவும் சீதாவும் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அத்தை அது என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி பிரித்து பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ பாட்டி இருந்துட்டு ஏன் விஜயா என்னை விட நீ ரொம்ப ஆர்வமாக இருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதை தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், எல்லாரும் என்ன கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அதனால தான் அதில் என்ன இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். அவங்க என்ன பெருசாக தங்கமும் வெள்ளியுமா தூக்கிட்டு வந்திருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்ப நக்கலா சொல்றாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு ரோஹிணியும் மனோஜ் பார்த்தீங்கன்னா நக்கலா சிரிக்கிறாங்க. அதை பார்த்தா மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்ப பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை பிரிச்சு பார்க்கவும் அதுல ஒரு புடவை இருக்குது. அதை பார்த்த பாட்டி பரவாயில்ல சந்திரா, நான் கட்டுற மாதிரியே சீலை வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா அவங்க அம்மா சீதா மூணு பேருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ஓ இந்த சீலையை தூக்கிட்டு தான் அங்கிருந்து இங்கே வந்தாங்களா, இதில் வேற கிஃப்ட்டை முன்னாடி கொடுக்கணுமாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே திமிரா பேசுறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு ஏ விஜயா வாயை மூடிட்டு நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா அந்த சீலையை எடுத்து மேலே போட்டு பார்க்கலாம்னு சொல்லி பிரிக்கவும் அப்போ பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து ஒரு மோதிரம் கீழே விழுகுது. அதை பார்த்து பாட்டி இருந்துட்டு என்னம்மா சந்திரா இது மோதிரம் இருக்கு, ஏதோ பேக் பண்ணும்போது தெரியாம வச்சுட்டீங்களா, உங்களுதான் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு மீனாவோட அம்மா இருந்துட்டு இல்லைம்மா நாங்கள் அது உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம். சந்திரா இப்படி சொன்னதை கேட்டு பாட்டி இருந்துட்டு எதுக்குமா இதெல்லாம், சீலையே பாரு ரொம்ப நல்லா இருக்கு, எதுக்கு மோதிரமெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இது மீனாக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு. அம்மா நம்ம கிட்ட சொல்லவே இல்லை பாரு, புடவை தான் அம்மா வாங்கிட்டு வருவாங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல அம்மா மோதிரம் பாட்டிக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே சுதா பார்த்தீங்கன்னா ஓ இவங்களுக்கு மோதிரம்லாம் வாங்கி தர அளவுக்கு வசதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா என்னது மோதிரமா, தங்க மோதிரமா கவரிங் மோதிரமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா அது என்னவா இருந்தால் உனக்கு என்ன, அது நான் தானே போட்டுக்க போறேன், நீ வேலையை பார்த்துட்டு நில்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அடங்காம இல்லை அத்தை தங்க மோதிரமா இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க, அவங்க எங்கிருந்து திருடிட்டு வந்தாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. போதும் நிறுத்துங்க அத்தை, நானும் பார்த்துட்டே இருக்க, போனா போது போனா போதுன்னா நீங்கள் ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க.
மீனா இப்படி திடீர்னு கத்தவும் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, ஏ என்னடி சவுண்டு விடுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா இருந்துட்டு, ஆமா அத்தை நீங்கள் பேசுவீங்க, அதை எல்லாத்தையும் நான் கேட்டுகிட்டே இருக்கணுமா? இந்த வீட்டில் நீங்கள் என்ன அசிங்கப்படுத்துறீங்க, அதை நான் சகிச்சுட்டு இருக்கேன். ஆனால் என் வீட்டு ஆளுக்கு யார் வந்தாலும் அவங்களும் இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் அத்தை பொறுமையாக இருக்க முடியும்? இத்தனை நாளாக நீங்கள் எங்களை ஒன்றும் இல்லாதவங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்துனீங்க, அதை கூட நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ எதுக்கு அத்தை தேவையில்லாமல் எங்கள் மேலே திருட்டு பட்ட கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஏய் நான் என்னடி இல்லாததை சொல்லிட்டேன்? ஏன் உன் தம்பியும் ஒரு திருடன் தானே? உன் புருஷனோட பைக்கையும் அவன் தானே திருடுனா? பத்தாதுக்கு என் வீட்டிலேருந்து பணத்தையும் திருடிட்டு போனவன் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, ஏ விஜயா எதுக்கு நீ இப்போ தேவையில்லாம மீனாவோட குடும்பத்தையெல்லாம் இந்த மாதிரி தப்பா பேசுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு, நான் ஒன்றும் தப்பா பேசல அத்தை, இவ தம்பி திருடன் தான், ஏன் உங்க பேரனையே கேளுங்க, அவனே அவனோட கையை முறிச்சுட்டான். விஜயா இப்படி சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு, இப்போ எதுக்கு நீங்க பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு அவன் ஏதோ தெரியாம செஞ்சுட்டான், அதுக்காக அதையே சொல்லி காட்டிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா அடங்காம, என்னடா திருட என்னைக்குமே திருடன் தானே, அதை சொன்னா நீங்க ஏன் எல்லாரும் என் மேல கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஆமா அவன் தப்பான ஆளுங்க கூட சேர்ந்து தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டான், ஆனா அதையெல்லாம் உணர்ந்து இப்ப திருந்தி அவன் நல்லவனா இருக்கான். அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு அத்தை எப்ப பாரு பழைய விஷயத்தை பேசி என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, அதான் நீயே ஒத்துக்கிட்டே இல்லடி, ஒரு டைம் திருடுனாலும் அவன் திருடன் திருடன் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்ட மீனா பாத்தீங்கன்னா பொறுமை இழந்து வெடிக்கிறாங்க. ஓ அப்படியா அத்தை, ஒரு டைம் தப்பு பண்ணிட்டா அவன் கடைசி வரைக்கும் அவனை திருடன் தான் சொல்லுவீங்களா? அப்படி பார்த்தா உங்க பையனும் திருடன் தானே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட விஜயாக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வந்துருது. ஏய் யாரை பார்த்துட்டு திருடன் சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு மீனா சொல்றாங்க, ஆமா அத்தை, என் தம்பி தெரியாதனமா ஒரு தப்பு பண்ணிட்டான், ஆனா இப்ப அவன் திருந்தி நல்லவனா இருக்கான், அவனையே நீங்க திருடன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்க பையன் திருடிட்டு இப்பவும் அதே வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அப்ப அவரை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்கறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட மனோஜுக்கு பாத்தீங்கன்னா இங்க தூக்கி வாரி போடுது. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா, ஏ யாரை பார்த்துட்டு திருடன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறாங்க. ஆனா இங்க முத்து பாத்தீங்கன்னா சபாஸ் மீனா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கை தட்டுறாரு. பரவாயில்ல மீனா, என்ன சொல்ல வேண்டாம்னு சொல்லி வாய் அடிச்சுட்டு இப்ப நீயே சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா முத்து என்ன சொல்றாருன்னு புரியாம பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, வீட்டுல எல்லாரும் நிம்மதியாவே இருந்தா உனக்கு பிடிக்காதா? அம்மாவோட பிறந்த நாளைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், ஆனா நீ இப்ப என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என் மேல எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க, இவ என் பையனை பார்த்து திருடன்னு சொல்லுவா, அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பாட்டி பாத்தீங்கன்னா, ஏ விஜயா, மீனாவா இங்க தப்பா பேசினா, நீ தான் அவங்க குடும்பத்தை பத்தி தப்பா பேசின, அவ தம்பியை திருடன்னு சொன்னா அவ பார்த்துட்டு சும்மா இருப்பாளா? உன் பையனை சொன்னதுமே உனக்கு கோவம் வருது அப்படின்னா அதே மாதிரி தானே அவ குடும்பத்தை பத்தி சொன்னா அவளுக்கு கோவம் வரும், வயசாச்சே ஒழிய கொஞ்சமாவது உனக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்னத்த நீங்களும் இப்படி பேசுறீங்க, அவ எப்படி என் பையனை பார்த்து திருடன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இங்க விஜயா கேட்கவும் அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, மீனா சொன்னது சரிதானே, அவன் என் பணத்தை திருடிட்டு ஓடுனவன் தானே, அப்ப அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கிறாரு. அண்ணாமலை இப்படி கேட்கவும் விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே வாய் அடைச்சு நிக்கிறாங்க. ஆனா இங்க ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஏன் மீனா எதுக்கு உங்க பிரச்சனையில தேவையில்லாம இவரை இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து சொல்றாரு, என்ன பார்லர் அம்மா, மீனா இப்ப என்ன தப்பா சொல்லிட்டா?
அவ தம்பியை பத்தி தப்பா சொன்னா அவ சும்மாவா இருப்பா? ஏன் உங்க புருஷன் திருடன் தானே, வீட்டுல இருக்கிற பணத்தை திருடிட்டு ஓடுனவன் தானே, உங்களுக்கு சொன்னா மட்டும் அதெல்லாம் கோவம் வருதா? அதே மாதிரி தானே மத்தவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி முத்து கேட்கிறாரு. முத்து இப்படி கேட்கவும் இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா அப்படியே அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அப்ப மீனா பாத்தீங்கன்னா, பாட்டி என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, உங்க பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் நான் எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சேன். அத்தை எத்தனையோ நாள் என்னை எவ்வளவோ கேவலமா எல்லாம் பேசியிருக்காங்க, அதையெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டு தான் பாட்டி இருந்திருக்கேன். ஆனா என் குடும்பத்தை பத்தி அவங்க கேவலமா பேசும்போது என்னால எப்படி பாட்டி கேட்டுட்டு இருக்க முடியும்? இதனாலதான் பாட்டி என் வீட்டாளர்களை கூட இங்க நாங்க வர வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அவங்க வந்தது கூட உங்களுக்காக தான் பாட்டி. நீங்களே பாத்தீங்களா பாட்டி அத்தை எப்படி எல்லாம் பேசினாங்கன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் பார்த்துட்டு என்னால எப்படி பாட்டி சும்மா இருக்க முடியும்? அவங்க என்னை எந்த அளவுக்கு காயப்படுத்தினாலும் நான் பொறுத்து போய்க்குவேன் பாட்டி. ஆனா எல்லாத்துக்கு முன்னாடி என் குடும்பத்தாளுகளை இந்த மாதிரி பேசும்போது நான் எப்படி பாட்டி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அதனாலதான் நான் இந்த மாதிரிலாம் பேசிட்டேன். உங்க பிறந்த நாள் அதுமா நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் நான் நினைச்சேன். ஆனா என்னையே இந்த மாதிரிலாம் பேச வச்சுட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுகுறாங்க. அப்ப பாட்டி பாத்தீங்கன்னா அழாத மீனா அப்படின்னு சொல்லி மீனாக்கு ஆறுதல் சொல்லிட்டு அண்ணாமலை பார்த்து, என்னப்பா அண்ணாமலை இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அண்ணாமலை சொல்றாரு, என்ன என்னம்மா பண்ண சொல்றீங்க, என்ன சொன்னாலும் அவ அடங்கவே மாட்டேங்கிறாமா. நானும் அவளுக்கு எத்தனையோ டைம் படிச்சு படிச்சு சொல்லிட்டேன், ஆனா அவளுக்கு என்னமோ மீனாவை கண்டாலே ஆக மாட்டேங்குதுமா. மீனாவும் எத்தனை நாளைக்கு தான் இதையெல்லாம் பொறுத்துக்குவா, அது தாங்க முடியாம தான் அவளும் இன்னைக்கு வெடிச்சு தள்ளிட்டா. ஆனா மீனா பேசுனது எனக்கு எந்த வருத்தமும் இல்லம்மா, அவ சொன்னது எல்லாமே உண்மைதானே. மீனா வசதி இல்லாத வீட்டு பொண்ணு அப்படிங்கிறதுக்காகவே இந்த விஜயா அவளை பாடா படுத்தி எடுத்துட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லவும் அப்ப பாட்டி இருந்துட்டு, ஓ அதான் விஷயமா, ஏ விஜயா, மீனா வசதி இல்லாத பொண்ணு அப்படிங்கிறதுக்காகத்தான் அவளை இந்த மாதிரி பாடா படுத்தி எடுத்துட்டு இருக்கியா? இப்ப சொல்ற கேட்டுக்கோ, என் மொத்த சொத்தையும் மீனா பேர்லையும் முத்து பேர்லையும் தான் நான் எழுதி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி பாத்தீங்கன்னா, மீனா நீ அழாதம்மா, நீ எதுக்கு அழுகுற, உனக்கு பாட்டி நான் இருக்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க பாட்டி சொன்னதை கேட்டு இங்க விஜயா, ரோஹிணி, மனோஜ் பாத்தீங்கன்னா அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி அதிர்ச்சியில நிக்கிறாங்க.